வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் இன்னும் 2 மாசத்துல நடைபெறவிருக்கிறது. தேர்தல் களம் சூடு பிடித்து போயிட்டு இருக்குது. ஆளக்கூடிய கட்சி தொடர்ந்து திட்டங்களையும் சலுகைகளையும் அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் vote chori ஓட் அதிகார் யாத்ரா அப்படின்ற பெயர்ல பிரச்சாரங்களை செய்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல எதிர்கட்சிகளுக்கு ஒரு சர்க்கிள் அப்படின்ற மாதிரி அசாதுதீன் ஓவைசி AIMIM இந்த கட்சி பீகார்ல தனித்து போட்டியிடும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சியும் தனித்து போட்டியிடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் வியூக வல்லுநர் prashant kishor அவரும் களத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால 5 முனை போட்டியா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சாலும் போட்டி அப்படின்றது 3 முனையா தான் இருக்குது. ஆனாலும் இந்திய அலையன்ஸினுடைய வாக்குகள் சிதறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த நேரத்துல ஓட் வைப் அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. மொத்தமா 11 கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இது நம்ம 2 பார்ட்டா பிரிச்சுக்கலாம். இந்த பார்ட்ல 5 கேள்விகளும் அதற்கான பதில்களும், அடுத்த பார்ட்ல ரெண்டாவது பகுதியில 6 கேள்விகளும் அதற்கான பதில்களும் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இதுல வந்து யார் எவ்வளவு பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்க போறாங்க அப்படின்றத கூட ஒரு கேள்வியா வச்சிருக்கிறாங்க. நம்ம கருத்து கணிப்பு முடிவுகளுக்குள்ள போகலாம். ஓட் வைப் அவர்கள் பீகாரினுடைய 2025 தேர்தல் யாருக்கு வாய்ப்பு, மக்கள் மனசுல என்ன இருக்குது அப்படின்றத கேட்டிருக்கிறாங்க. அவர்களினுடைய முதல் கேள்வி, நீங்க இந்த நிதிஷ்குமார் தலைமையிலான NDA கவர்மெண்டினுடைய செயல்பாடு எப்படி பார்க்கறீங்க, anti incumbency and pro incumbency இந்த ரெண்டையும் எப்படி பார்க்கறீங்க அப்படின்ற கேள்விக்கு கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 4.3% மக்களும், ஒரு ஸ்ட்ராங்கான ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ஆட்சிக்கு எதிரான அலை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு சொல்லிட்டு 48% மக்களும், நியூட்ரலா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 20.6% மக்களும், ஆட்சிக்கு ஆதரவான அலை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 27.1% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாதி சதவீத மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிரான அலை தான் அதிகமா இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, தற்பொழுது சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ மீண்டும் போட்டியிட்டாருன்னா அவருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா? அவர் இந்த கட்சி அந்த கட்சி அப்படிலாம் கிடையாது. தற்பொழுது எம்எல்ஏ இருக்கக்கூடியவர் மீண்டும் போட்டியிட்டாருன்னா அவருக்கான வாய்ப்புகளை கொடுப்பீங்களா அப்படின்ற கேள்விக்கு கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 14.7% மக்களும், ஆமாங்க அவருக்கு மறுபடியும் நாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 31.8% மக்களும், இல்லைங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 53.5% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. பாதிக்கு மேற்பட்ட மக்கள் தற்பொழுது எம்எல்ஏ இருக்கிறவர் மீண்டும் போட்டியிட்டார்னா அவருக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது மூன்றாவது கேள்வி, நீங்க சிஎம் ஃபேஸா யாரை பார்க்குறீங்க, நீங்க ப்ரிஃபர் பண்ணக்கூடிய உங்களுடைய ஃபேவரேட்டான சிஎம் ஃபேஸ் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க அப்படின்ற கேள்விக்கு தற்பொழுது சிஎம்ஆ இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருக்கு 24% மக்களும், தேஜஸ்வி யாதவுக்கு 33.50% மக்களும், bjpயினுடைய samrat chaudharyக்கு 5.20% மக்களும், சிராக் பாஸ்வானுக்கு 8.3% மக்களும், prashant kishorக்கு 13.7% மக்களும், ராஜேஷ் ராமுக்கு 1.50% மக்களும், ஜிதன் ராம் மாஞ்சிக்கு 0.4% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றவர்கள் 5.1% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 7% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா கருத்து கணிப்பு முடிவுலையுமே தேஜஸ்வி யாதவ் தான் ஒரு லீடிங்கான சிஎம் ஃபேஸா இருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அவருக்கு அடுத்துதான் நிதிஷ்குமார் இருக்கிறாரு. அண்ட் அடுத்தது நாலாவது கேள்வி, ஒரு வாக்காளரா நீங்க ஓட்டு போடும் பொழுது எதை மனசுல வச்சுக்கிட்டு எதை கன்சிடர் பண்ணிட்டு நீங்க ஓட்டு போடுவீங்க அப்படின்ற கேள்விக்கு கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 7.9% மக்களும், தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரினுடைய கவர்மெண்ட் அவர்களினுடைய செயல்பாடு அப்படின்னு சொல்லிட்டு 20.1% மக்களும், சிஎம் ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு 14.6% மக்களும், பிரைம் மினிஸ்டரினுடைய ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு 17.3% மக்களும், இந்த அரசால கிடைத்திருக்கக்கூடிய பலன் அப்படின்னு சொல்லிட்டு 1.6% மக்களும், கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு 7% மக்களும், கட்சியினுடைய சிம்பல் சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு 2.3% மக்களும், அண்ட் கேஸ்ட் அண்ட் ரிலிஜியன் சாதி மற்றும் மதம் அப்படின்னு சொல்லிட்டு 0.9% மக்களும், வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு 23.6% மக்களும், மற்றவை அப்படின்னு சொல்லிட்டு 4.7% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. வளர்ச்சிக்கு பெரும்பான்மையான மக்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு அடுத்ததா நிதிஷ்குமாரினுடைய தற்பொழுதைய அரசாங்கம் அண்ட் அதற்கு அடுத்ததா பிரைம் மினிஸ்டரினுடைய ஃபேஸ், அதற்கும் கிட்டத்தட்ட 17% வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கான கடைசி கேள்வி, ஒரு வாக்காளரா நீங்க இந்த அரசாங்கத்துல 5 வருடத்துல பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்ற கேள்விக்கு வேலையின்மை அப்படின்னு சொல்லிட்டு 34.2% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது SIR and vote chori, இது 21.3% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. விலைவாசி உயர்வு 8.1% மக்கள், ஊழல் 8.4% மக்கள், சட்டம் ஒழுங்கு 5.2% மக்கள், கல்வி அப்படின்னு சொல்லிட்டு 6.2% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே எல்லா காலங்களிலும் எல்லா அரசுகளுக்கு எதிராகவும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா வேலை இல்லாதது and SIR special intensive revision and vote chori 21% பிடித்திருக்கிறது அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இது எந்த அளவுக்கு பீகாரினுடைய ஓட்டிங்ல எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் 6 கேள்விகள் இருக்குது. அதுல யார் எவ்வளவு சதவீத வாக்குகளை பெறுவார்கள் அப்படின்ற கேள்வியும் கூட இருக்குது. அதை நம்ம நாளை மறுநாள் நம்முடைய இதே சுதர்ஷன் டாக்ஸ் சேனலை நான் பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.